கி பி ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்பது காஷ்மீர் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஷா மிர் அரியணை ஏறி ஷா மிர் வம்சத்தை நிறுவிய ஆண்டு இது. இந்த நிகழ்வு இப்பகுதியில் முஸ்லிம் ஆட்சியின் சகாப்தத்தை தொடங்கி வைத்தது. முதலில் ஒரு இந்துவாக இருந்த ஷா மிர் இஸ்லாத்திற்கு மாறினார். அவர் SultanShamsuddin என்ற பெயரை ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு காஷ்மீரின் கதையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. ஷா மிர் வம்சம் இரண்டு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக காஷ்மீரத்தை ஆண்டது. இந்த காலகட்டத்தில் இப்பகுதியின் சமூக, கலாச்சார மற்றும் மத நிலப்பரப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டன. வெற்றியாளர்களாலும் வர்த்தகர்களாலும் கொண்டுவரப்பட்ட இஸ்லாம் வேரூன்றத் தொடங்கியது. அது படிப்படியாக பள்ளத்தாக்கு முழுவதும் பரவியது. இது ஏற்கனவே இருந்த இந்து மற்றும் புத்த மத நடைமுறைகளுடன் இஸ்லாமிய மரபுகளின் இணைப்பிற்கு வழிவகுத்தது. இதன் விளைவாக ஒரு தனித்துவமான ஒத்திசைவான கலாச்சாரம் உருவானது. ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது முதல் ஆயிரத்து நாநூற்று பதிமூன்று வரை ஆட்சி செய்த சுல்தான் சிக்கந்தரின் ஆட்சி காஷ்மீர் மீது ஒரு இருண்ட நிழலை பரப்பியது. தனது மத சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்ற சிக்கந்தர் புட்சிகன் அல்லது சிலை உடைப்பவன் என்ற அவப்பெயரை பெற்றார். அவரது ஆட்சியில் இந்துக்கள் துன்புறுத்தப்பட்டனர். பல கோயில்கள் அழிக்கப்பட்டன. கட்டாய மதமாற்றங்கள் பரவலாக இருந்தன. சிக்கந்தரின் கொள்கைகள் இந்து மக்களிடையே பயத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தின. பலர் அண்டை பகுதிகளில் அடைக்கலம் தேடி காஷ்மீரை விட்டு வெளியேறினர். சுல்தானின் செயல்கள் காஷ்மீரின் மத புள்ளி விவரங்களில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தின. பள்ளத்தாக்கில் இந்து மக்கள் தொகை கணிசமாக குறைந்தது. இது இப்பகுதியில் இஸ்லாத்தின் ஆதிக்கத்தை மேலும் உறுதிப்படுத்தியது. ஆயிரத்து நாநூற்று இருபது சிக்கந்தருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஜெயினுல் ஆபிதீன் தனது தந்தையின் அடக்குமுறை ஆட்சிக்கு நேர்மாறாக ஒரு கருணையும் அறிவுறுத்தலும் கொண்ட ஆட்சியாளராக நினைவுகூரப்படுகிறார். புட்ஷா, அதாவது பெரிய மன்னர் என்று அழைக்கப்படும் ஜெயினுல் ஆபிதீன் அமைதியும் செழிப்பும் கொண்ட ஒரு சகாப்தத்தை தொடங்கி வைத்தார். அவர் தனது தந்தையின் கடுமையான கொள்கைகளை ரத்து செய்தார். முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க தீவிரமாக பணியாற்றினார். ஜெயினுல் ஆபிதீனின் ஆட்சி காஷ்மீருக்கு ஒரு பொற்காலமாக இருந்தது. அவர் கலைகள் மற்றும் இலக்கியத்தின் சிறந்த ஆதரவாளராக இருந்தார். அவர் பெர்ச்சியா மற்றும் மத்திய ஆசியாவிலிருந்து திறமையான கைவினைஞர்களையும் அறிஞர்களையும் தனது அரசவைக்கு அழைத்தார். இந்த கலாச்சார பரிமாற்றம் காஷ்மீரின் கலை மரபுகளை வளப்படுத்தியது.
இது ஒரு தனித்துவமான காஷ்மீரி அடையாளத்தின் வளர்ச்சிக்கும் வழிவகுத்தது. கி பி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு காஷ்மீர் வரலாற்றில் மற்றொரு திருப்புமுனையாக அமைந்தது. தனது இராணுவ வலிமைக்கும் நிர்வாகத் திறமைக்கும் பெயர் பெற்ற முகலாயப் பேரரசர் அக்பர் காஷ்மீரை தனது பேரரசில் இணைத்தார். அக்பரின் வெற்றி காஷ்மீரை முகலாயர்களின் கீழ் கொண்டு வந்தது. இது கலாச்சார மற்றும் கட்டிடக்கலை செல்வாக்குகளின் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கி வைத்தது. தோட்டங்களை விரும்பும் முகலாயர்கள் காஷ்மீரின் நிலப்பரப்பில் ஒரு நீங்காத முத்திரையை பதித்தனர். அவர்கள் ஷாலிமார் பாக் மற்றும் நிஷாத் பாக் போன்ற அற்புதமான தோட்டங்களை உருவாக்கினர். இந்த தோட்டங்கள் அவற்றின் சிக்கலான நீர்வழிகள், அடுக்கடுக்கான நீரூற்றுகள் மற்றும் துடிப்பான தாவரங்கள் ஆகியவற்றுடன் முகலாயர்களின் அழகியல் உணர்விற்கு சான்றாக நிற்கின்றன. அவை இன்று வரை பார்வையாளர்களை மயக்குகின்றன. ஆப்கான் ஆட்சியின் நிழல். பதினெட்டாம் நூற்றாண்டில் முகலாய சக்தியின் வீழ்ச்சி காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியது. இந்த வெற்றிடத்தை ஆப்கானிஸ்தானின் துராணி பேரரசு நிரப்பியது. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்திரண்டு தொடங்கிய காஷ்மீரில் ஆப்கான் ஆட்சி அடக்குமுறை மற்றும் பொருளாதார சுரண்டலால் குறிக்கப்பட்ட காலகட்டமாகும். முகலாயர்களைப் போலன்றி ஆப்கானியர்கள் காஷ்மீரின் வளர்ச்சியை விட அதிலிருந்து செல்வத்தை பிரித்தெடுப்பதில் அதிக ஆர்வம் காட்டினர். ஆப்கான் ஆளுநர்கள் காஷ்மீரி மக்கள் மீது கடுமையான வரிகளை விதித்தனர். எந்தவொரு எதிர்ப்பையும் அவர்கள் இரக்கமின்றி அடக்கினர். இந்த காலகட்டத்தில் காஷ்மீரின் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் மற்றும் தொழில்களில் சரிவு ஏற்பட்டது. ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்த ஷால் வர்த்தகம் பெரும் பின்னடைவை சந்தித்தது. ஆப்கானியர்களின் கடுமையான ஆட்சி காஷ்மீரி மக்களை மாற்றத்திற்காக ஏங்க வைத்தது. காஷ்மீரில் சீக்கியர் ஆட்சி. ஆப்கானியர்களின் கீழ் நடந்த பயங்கரவாத ஆட்சி ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது இறுதியாக முடிவுக்கு வந்தது. சீக்கிய பேரரசின் நிறுவனர் மகாராஜா ரஞ்சித் சிங் காஷ்மீரை தனது ராஜ்யத்துடன் இணைத்தார். சீக்கியர் ஆட்சி ஒப்பீட்டளவில் குறுகிய காலம் என்றாலும் காஷ்மீர் மக்களுக்கு மிகவும் தேவையான ஓய்வை அளித்தது. சீக்கியர்கள் தங்கள் முன்னோடிகளைப் போலன்றி அதிக சகிப்புத்தன்மை கொண்ட ஆட்சியாளர்களாக இருந்தனர். ஆப்கானியர்கள் விதித்த பல அடக்குமுறை வரிகளை அவர்கள் ஒழித்தனர். காஷ்மீர் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் அவர்கள் நடவடிக்கை எடுத்தனர். இருப்பினும் அவர்களின் ஆட்சி குறுகிய காலம்தான். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டு ரஞ்சித் சிங் இறந்த பிறகு சீக்கிய பேரரசு குழப்பத்தில் ஆழ்ந்தது. இந்த ஸ்திரமின்மை காஷ்மீரின் மீது பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிற்கு வழிவகுத்தது. பதினான்காம் நூற்றாண்டில் முஸ்லிம் ஆட்சி நிறுவப்பட்டதிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சீக்கியர்கள் வருகை வரை காஷ்மீர் ஆழமான மாற்றத்தின் காலகட்டத்தை கடந்து சென்றது. இந்த சகாப்தம் பேரரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி, கலாச்சார மோதல் மற்றும் மத மரபுகளின் இணைப்பு ஆகியவற்றைக் கண்டது. இவை அனைத்திலும் காஷ்மீர் மக்கள் குறிப்பிடத்தக்க மீள்தன்மையை வெளிப்படுத்தினர். அவர்கள் மாறிவரும் அரசியல் நிலப்பரப்புகளுக்கு ஏற்ப மாறிக்கொண்டனர். அவர்கள் தங்கள் தனித்துவமான கலாச்சார அடையாளத்தை பாதுகாத்தனர். இந்த காலகட்டத்தில் காஷ்மீரின் கதை வெற்றி மற்றும் எதிர்ப்பு, சகிப்புத்தன்மை மற்றும் அடக்குமுறை, கலாச்சார ஒருங்கிணைப்பு மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்தல் ஆகியவற்றிலிருந்து நெய்யப்பட்ட நூல்களால் ஆன ஒரு நெசவு போன்றதாகும். அடுத்த வீடியோவில் பிரிட்டிஷ் ஆதிக்கம் மற்றும் டோக்ரா ஆட்சி பற்றி பார்ப்போம்.